Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கடற்கரையில் கரமடி மீன் போட்டு அந்த வலை போட்டு எப்படி மீன் இழுத்துட்டு வராங்க, எவ்வளோ மீன் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே மழை வேறு இருக்குதா, கடல் ஒரே கொந்தளிப்பு, மீன் அவ்வளோ கிடையாது. ஆனாலும் இந்த வலையில் எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
வருதா? என்ன பட்டாலே சூடு பறக்கும் போல தெரியும்.
இது குளச்சல்ல மடி வளைக்கிறாங்க. இந்த கரமடி மீன் சொல்லுவாங்க அது. மீன் எடுக்க வந்திருக்க ஆட்கள் பைக்கில் என்ன வந்திருக்காங்க.
எல்லா பாடும் நெத்தலி தான் கிடக்கு. காரை, முத்தலி, அயலு.
ஒரு 15 குட்டைக்கு மேல வரும். ஒரு 10 கிலோ.
மடி யாருன்னா சேலு உங்களுக்கு போறல. இந்த வெள்ளங்களை யாரு, வெள்ளங்களை யார் தானே வெள்ளை.
வாடு நல்ல விலை.
பெருவா? ஆ, ஓ.
3000 ரூபா கேள்வி. 3000 மேல உண்டா? கொடுக்கலாமா? 3000 ரூபாய் எடுக்க.
தினசரி எடுங்க, 3500.
3000 ரூபா கேள்வி. 100, 3100, 3100, 200, 3200, 300, 3300, 3300, 3300 மேல உண்டா? 3300.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு ஆள் வந்து ரெண்டு சைடோடு நின்று இழுத்து தான் அந்த வலையை எடுத்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி மீன் கொஞ்சம் விலை மீன் கம்மி ஆனதுனால, காற்று மழை காரணமாக பாருங்கள், ஒரு குட்டை மீன் 3000த்துலேருந்து 4000 வரைக்கும் லேலம் போடுறாங்க. சில பெரிய மீனும் கிடக்கு, அதை தனியாக்குறாங்க. எல்லாம் உயிரோடு துடிச்சிட்டு கிடக்கு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோன்னா மீனும் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.